செயலில்லாத வாசகமே கிடையாது. பிரம்ம பிரகாச மெய்வழிச்சாலை ஆண்டவர்களின் திருவாக்கியம். கோடாயுதத்தூர் வாக்கியம் எண் இருநூற்றி ஐம்பத்தி ஒன்பது. தன் குற்றம் தெரியாதவன் தன் புகழுடம்பு தெரியாதவன் ஆகிவிடுவான். தன் குற்றத்தை தெரிந்து திருத்திக் கொள்ளல்தான் தன்னை தண்டித்துக் கொள்வது. நீ கைபோட நிற்கின்ற மெய் வீட்டிற்கு இதுவே அஸ்திவாரம். எமது மெய்வழி குலத்து மக்கள் ஆண் பெண் இருவருக்கும் வேண்டிய முதல் மந்திரம் இது. எமது மெய்வழி குலத்து மக்கள் ஆண் பெண் இருவருக்கும் வேண்டிய முதல் மந்திரம் இது. ஏதிலார் குற்றம் போல் தம் குற்றம் காண்கிற்பின் தீதுண்டோ மன்னும் உயிர்க்கு. மெய்ப்பொருள் காண்பது அறிவு. மெய்ப்பொருள் முன்னே ஆகாயத்தில் அரூபமாக இருந்தது. இப்பொழுது அது கால் கை அங்கங்களுடன் உன் எதிரே உன்னை போல் உனக்காக உன் பூமிக்கு வந்து உள்ளது. உனக்கு தலைவன், உன்னை நடத்துபவன் உன் மனமே. அவன் உன்னை எப்பவும் தீங்கில் தள்ளவே காத்து கொண்டிருக்கிறான். சுலபமாக ஒரு பாதையை வெட்டிவிட்டு தீங்கில் சாய்த்து விடவே நிற்கிறான். அப்போ சைத்தான் யார்? உன் மனம்தான். உன் ஆசிரியர் அவர்களை உன் உயிர் நேசமாக கொண்டாயானால் உன் மனதை நீ வெறுத்து விடுவாய். வர நிற்கிற அந்த அமளி நேரத்தில் உன் ரோமக்கால்கள் எல்லாம் பத்தி எரியும். நாம் எடுத்து வைத்துள்ள மெய் வணக்கத்தின் பலன் அது நேரம் உங்கள் கையில் இல்லை என்றால் நிச்சயமாக உங்கள் நினைவுக்கு டப் டப் என்று தீப்பிடிக்கும். அந்த நெருப்பிலிருந்து தப்புவிக்கின்ற ஒரு அருமருந்தாக அல்லவா இந்த மெய் வணக்கம் எடுத்து வைக்கப்பட்டுள்ளது. எமக்கு பதிலாகவே எம் மக்கள் அந்த நெற்றி சுளிப்புடன் தூரியை எடுத்து வாய் வைத்து ஊதுகிறார்கள். அதன் வழியாக அது நேரம் வெளியாகின்ற ஆவி எம்முடைய பரிசுத்த ஆவி. அதுவே உங்கள் ஆத்ம ரட்சிப்புக்குரியது. அதை காலில் ஏற்றி கொள்ளுங்கோ என்கிறோம். அது உங்கள் ஜீவனை அது உங்கள் ஜீவனை வல்லப சுத்தத்தில் ஏற்றி உங்கள் தேகாதி அந்த மயிர்கால்கள் தோறும் சுத்திகரிப்பை உண்டாக்கும். ஒருவனுக்கு சொத்து இருக்கிறது, இன்னொருவனுக்கு சொத்து இல்லை. சொத்து இல்லாதவனிடத்தில் எம் வாக்கியத்தை பிறருக்கு எடுத்துச் சொல்லும் வல்லப சொத்து இருக்கிறது. இன்னொருவன் இருக்கிறான், அவன் எம் கட்டளைப்படி தினம் மூன்று மணி நேரம் நேரத்திற்கு மேற்படாமல் தூங்கி வருகிறான். இந்த வைராக்கிய சொத்து அவனிடம் இருக்கிறது. மற்றொருவனுக்கு ஒருவருக்கொருவர் விரோதம் வராமல் செய்கின்ற ஆன்மநேய செயலாகிய சொத்து இருக்கிறது. ஆனால் அவர்களிடம் நீங்கள் நினைக்கிற பணம் காசு இல்லாமல் இருக்கலாம். அப்படிப்பட்டவர்களுக்கு பணம் காசு உடையவர்கள் தங்கள் சொத்தை முடிந்த அளவில் கொடுத்து உதவி அவர்களுக்கு சாப்பாட்டு கவலை இல்லாமல் செய்தல் வேண்டும். அதற்கு பதிலாக அவர்கள் தங்கள் கையில் உள்ள சொத்தை இவர்களுக்கு பங்கி பரிமாற வேண்டும். இதுதான் எம் இச்சை. ஒருவன் கட்டிச்சோறு கொண்டு வருகிறான், இன்னொருவன் பழம் கொண்டு வருகிறான், மற்றொருவன் அவல் பொடி கொண்டு வருகிறான், வேறொருவன் சர்க்கரை கொண்டு வருகிறான். அவரவர்கள் அதை அதையே சாப்பிடாமல் யாவரும் எல்லாவற்றையும் பங்கி சாப்பிட்டால் எவ்வளவு நன்றாயிருக்கும். உங்களுக்கு இந்த புத்தி இந்த ஜீவ வாழ்க்கையிலும் வந்தால் என்ன? அதே சமயத்தில் நீ இன்னொருவனுக்கு பிரயோசனம் இல்லை என்றால் அவனிடம் நீ வாங்கி உண்பது பாவம். இந்த சட்டம் நித்திய வாழ்வில் உள்ள எம் பெருங்குடி மக்களுக்குத்தான் என்று பிரம்ம பிரகாச மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் திருவாய் மலர்ந்து அருளியுள்ளார்கள். நமஸ்காரம்.
தீர்க்க தரிசனம்.